நம்ம ஒரு விஷயத்தை ஆண்டவரிடத்துல கேட்கும்போது நீங்க உண்மையாவே இருக்கிறீங்களாப்பா, இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க இருக்கிறீங்களா? நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு கண்ணு இருக்கா? நிச்சயமா உங்களுக்கு காது இருக்கா? கேட்குறீங்களா? நான் இவ்வளோ கத்துறனே உங்களுக்கு கேட்குதா? ஏன் இவ்வளவு நெருக்கத்தையும் பார்த்து நீங்க இருக்கிறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஆனா கர்த்தர் அன்றைக்கு சொல்றாரு, 400 வருஷத்துக்கு மேல ஆனாலும் நீ போய் சொல்லு, நான் இருக்கிறேன்னு போய் சொல்லு. ஹல்லேலூயா. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன்னு போய் சொல்லு. நான் எப்படி ஆபிரகாமுக்கு இருந்தேனோ அப்படியே இருக்கிறேன், ஈசாக்கு எப்படி இருந்தேனோ அப்படியே இருக்கிறேன்னு போய் சொல்லுன்னு ஆண்டவர் சொன்னார். ஆனா இந்த இடத்துக்கு 6ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது அது இருக்கிறவராகவே இருக்கிறேன்னு சொன்னது தன்னுடைய ஜனங்களிடத்துல போய் சொல்லுவதற்கு. ஆனா இங்க வரும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நான் எப்படி இருக்கிறேன், நான் யார், தன்னை எப்படி கர்த்தர் மோசேக்கு வெளிப்படுத்த விரும்பினார் தெரியுமா? அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் யெகோவா. ஹல்லேலூயா. இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன். இந்த வார்த்தை எப்படி இருக்கு அப்படின்னா எல் ஷடாய். ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்து இந்த வார்த்தையை சொல்ல விரும்புறேன் நான். சொல்லுங்களேன், எல் ஷடாய், எல் ஷடாய். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்துல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு என்ன பண்ண வெளிப்பட்ட சொல்றாரா? தரிசனமானேன். அந்த வார்த்தை இருக்குங்களா? தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் அவர்களுக்கு அறியப்படவில்லை. ஹல்லேலூயா. ரெண்டு வார்த்தை அந்த வசனத்துல முக்கியம். ஒண்ணு, தரிசனமான ஆனா அறியப்படலை. ஹல்லேலூயா. தரிசனமானேன் ஆனால் அறியப்படலை. இப்ப என்ன ஆண்டு சொல்ல வராரு அந்த இடத்துல? என்ன ஆண்டவரே சொல்றீங்க, எனக்கு புரியலையே. நான் உங்களுக்கு தரிசனத்தை கொடுத்தேன்ப்பா, இன்னும் அவங்க என் ஆக்ஷன்ஸை பார்க்கல. ஹல்லேலூயா, ஆமென். இன்னும் அந்த சர்வ வல்லமை உள்ளவர் எல்ஷடாய் என்ற அவருடைய வல்லமையை பார்க்க. எல்ஷடாய் அப்படின்னா என்ன? எல்லாவற்றையும் அவர் தனி நபராய் நின்று செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. நம்ம பாஸ்டர் ஜட்சன் அவர் ஒரு பாட்டை பாடியிருப்பார், உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர், உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும், உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர், உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். ஹல்லேலூயா. அவருக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. நான் சில சகோதரிகள் எங்க இடத்துல வந்து பேசும் பொழுது சொல்லுவாங்க, சிஸ்டர் ஆண்டவர் இந்த மாதிரி எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கிறாரு, எனக்கு சொல்லியிருக்கிறாரு ஒரு ஆண் பிள்ளை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார், பேரு கூட எனக்கு சொல்லியிருக்கிறார் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போய் கர்த்தர் எனக்கு வார்த்தை கொடுத்துருக்கிறாரு, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கணவரை தருவேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறாரு சிஸ்டர். ஆனால் ஆண்டவர் சொல்லி 5 வருஷம் ஆச்சு, ஆண்டவர் பேசி 8 வருஷம் ஆச்சு, ஆனால் இன்றைக்கும் என்ன பண்ணல, எனக்கு அந்த வாக்குத்தத்தம் நடக்கலை, எனக்கு இது நடக்கலை. கர்த்தர் சொன்னார் நான் உன்னை உயர்த்துவேன், உன்னை நான் கண்மலை மேல் நிறுத்துவேன்னு சொன்னார், ஆனால் எனக்கு நடக்கலை சிஸ்டர் அப்படின்னு நான் சொல்லும்போது நான் சொல்லுவேன், சிஸ்டர் காலத்துக்காக காத்துருங்க. ஆமென். தேவ சித்தம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் தேவ நேரம். அல்லேலூயா.
அவசரப்படுறதுனால நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை இழந்து போவோம், தேவையில்லாத விஷயங்களை வீட்டுக்கு வர வச்சிரும் அவசரப்படுறதுனால. ஆனா கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒரு மனுஷன் காத்திருந்தா கர்த்தருடைய நேரத்துக்கும் காத்திருக்கணும். அல்லேலூயா. ஆபிரகாமே உனக்கு பிள்ளை தருவேன்னு சொன்னா அந்த நேரம் வரைக்கும் காத்திருக்கணும். ஆமென். இந்த காத்திருக்கிற ப்ராசஸ் ரொம்ப கடினமா இருந்தாலும் அந்த காத்திருக்கிற நேரத்துல கர்த்தர் அநேக பாடங்களை நமக்கு என்ன பண்ணுவாரு? கற்றுத்தருவார், நம்மை உருவாக்குவார். அப்படி நான் சொல்லும் போது சொல்லுவேன், ஒரு காலம் வரும் உங்களுக்குன்னு கர்த்தர் கொடுக்கிற ஒரு காலம், உங்களுக்குன்னு கர்த்தர் கிரியை செய்கிற காலம், உங்களுக்காக கர்த்தர் செயல்படுற காலம். அந்த டைம் வந்துருச்சுன்னா ஆண்டவர் உங்ககிட்ட வந்து உனக்கு நான் செய்யட்டுமான்லாம் கேட்கவே மாட்டார். அல்லேலூயா. உங்ககிட்டலாம் பெர்மிஷன் கேட்கவே மாட்டார். உங்களுக்கு செய்ய வேண்டியதை காலம் வந்த உடனே அவர் செய்து விட்டு போயிட்டே இருப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? என்னுடைய வாழ்க்கையில் நான் காத்திருந்திருக்கிறேன். நல்ல கணவருக்காக, நல்ல ஊழிய வாசலுக்காக, குழந்தைக்காக காத்திருந்தேன். ஆமென். கர்த்தர் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை தேதி போட்டு வருஷத்தை போட்டு என் வேதத்துல எழுதி வச்சிருக்கிறேன். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதுக்கு தாமதமாகும் பொழுது மனுஷர்கள் பேசுகிற வார்த்தையெல்லாம் நம்ம இருதயத்துக்கு வேதனையா இருக்கும். ஆனா ஒன்று சொல்லுகிறேன், கர்த்தருடைய காலம் ஒண்ணு வந்தது. ஆமென். நான் நிறைய பிரயாணப்படுவோம் ஊழியத்துக்குன்னு, நிறைய இடத்துல இதை சொல்லியிருக்கிறேன். ஊழியத்துக்கு பிரயாணப்படும் பொழுது குழந்தை தாமதித்த உடனே என்ன சொல்லுவாங்க? அனுபவத்தில் இருக்கிற சகோதரிகள் சொல்லுவாங்க, பிரயாணப்பட்டா எப்படி குழந்தை நிற்காது அப்படிதானே சொல்லுவாங்க. பிரயாணப்படும் பொழுது டிராவல் பண்ணிட்டே இருந்தா எப்படி குழந்தை நிற்கும், எப்படி உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், கர்த்தர் சொன்னா கர்த்தர் செய்வார். நான் சொல்லுவேன், ஒரு மேடு பள்ளத்துல சம்டைம்ஸ் நமக்கு பயமா இருக்கும்ல, பெண்களுக்கு அது நல்லா தெரியும். இப்போ நம்ம கன்சீவாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு இருந்தா ஒரு மேடு பள்ளத்தை பார்க்கும்போது பயமா இருக்கும். வண்டி ஏறும்போது இறங்கும் போது. இப்போதான் கார் எங்களுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறார், முன்னாடி கார் கிடையாது. எல்லா வாகனத்திலும் சாதாரணமாக ஆட்டோவில் அப்படி இப்படி ட்ரெயின் பஸ் அப்படி தான் போவோம். அப்போ பிரயாணப்படும் போது ஒரு ஒரு மேடுலையும் ஆட்டோ ஏறி இறங்கும் போது கொஞ்சம் உள்ள என்ன இருக்கும், ஐயோ உள்ள பிள்ளை இருந்தா என்ன ஆகும், இப்படி நம்ம பிரயாணப்படுறோமே நிற்காம என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் உள்ள வரும். உடனே பரிசுத்த ஆவியானவர் உடைய உதவியோடு நான் சொல்லுவேன், இந்த மேடு பள்ளமா கர்த்தர் எனக்கு கொடுத்த யூதாவை கலைக்க போகுது. அல்லேலூயா. யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. அப்படிதான் நான் யோசிப்பேன். ஆனா கர்த்தர் சொன்னார், ஒரு காலத்தை வைத்திருந்தார். நான் எதற்காகவும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற தாமதித்து நின்றதே இல்லை. கர்த்தர் சொன்னாரு, பெர்மிஷன்லாம் கேட்கல, டைம் வந்தது, யூதாவை வெளியே கொண்டு வரணும்னு கர்த்தர் திட்டம் பண்ண அன்னைக்கு கர்த்தர் ஜூடாவை வெளியே கொண்டு வந்தார். அல்லேலூயா. எந்த மேடு பள்ளங்களும் எந்த பிரயாணங்களும் எந்த உணவுகளும் எந்த தண்ணீரும் அந்த பிள்ளையை சேதப்படுத்தலை. ஏன் தெரியுமா? கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இருந்தது. நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர் எல்ஷடாயா இன்றைக்கு வெளிப்பட ஆயத்தமா இருக்கிறார். எல்ஷடானா என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் சர்வத்தையும் தனிநபராய் நின்று உங்களுக்காக செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. அவரே செய்வார், அவர் ஒருவராய் செய்வார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்படிதானே வசனம் சொல்லுது. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற, உதவியை கேட்டு உதவியை வைத்து செய்கிறவர் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சார் தெரியுமா? நான் பிரசங்கித்திருக்கிறேன் மனித உதவிகள் தேவை என்பதை குறித்து. ஆனா இன்றைக்கு கர்த்தர் எனக்கு சொல்லி அனுப்பின வார்த்தை என்ன தெரியுமா? நான் ஒருவராய் செய்வேன்.
ஹல்லேலூயா. தனிநபராய் கர்த்தர் உங்களுக்காக நின்று அவர் எதை செய்ய வேணும். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானாரு. ஆனா கர்த்தர் மோசேக்கு எப்படி தெரியுமா சொல்றாரு? நான் தரிசனம் மாத்திரம் ஆக போறதில்ல, நான் வெளிப்பட போகிறேன், நான் அறியப்பட போகிறேன், என்னை வெளிப்படுத்த போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். நீங்க கர்த்தர் தரிசனமான கேட்டிருப்பீங்க ஆண்டவர் செய்வாருன்றதை. ஆனா இன்றைக்கு சொல்லுகிறார் கர்த்தர் உங்களை பார்த்து, நீங்க பார்க்க போறீங்க.
பார்க்க போறோம்.
ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா. ஆமென்.
எத்தனை பேர் ஆமேன்?
ஆமென்.
எஸ், ரியலி. நம்ம ஆண்டவர் பேசுகிற தேவன் மாத்திரமல்ல, அவர் கிரியை செய்கிற தேவனும் கூட.
மாத்திரமல்ல, கிரியை செய்கிற தேவன் கூட.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் சொன்னா அவர் அதை செய்து முடிப்பார். இங்க சொல்றாரு, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் நான் தரிசனமானேன் மோசே, ஆனா இப்ப நான் சொல்றேன், இந்த எல்லா ஜனத்துக்கும் முன்னாடி நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை வெளிப்படுத்துவேன்.
ஈசாக்குக்கும் ஆனா இப்ப நான் சொல்றேன், வெளிப்படுது.
ஹல்லேலூயா. எப்படி ஆண்டவரை வெளிப்படுத்துவீங்க, எப்படி அதை செய்து முடிப்பீங்க அப்படின்னு நம்ம கேட்ட அந்த வசனத்துல 6ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்தை வாசிச்சீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி,
ஹல்லேலூயா. எப்படி ஆண்டவரை அதிகாரத்துல முதல் வசனத்தை வாசிச்சீங்கன்னா, கர்த்தர் மோசேயை நோக்கி,
நான் பார்வோனுக்கு செய்வதை
நான் பார்வோனுக்கு செய்வதை
இப்பொழுது காண்பாய்,
காண்பாய்,
அவர்களை போக விட்டு.
போக விட்டு.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த சர்வ வல்லமையுள்ளவர் என்பவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, அவர் பலத்த கையை நம் மத்தியில் வெளிப்படுத்த போகிறார்.
வெளிப்படுத்த போகிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பலத்த கையை, நான் பலத்த கை, ஆண்டவர் அங்க சொல்றாரு, நான் செய்கிறதை நீ காண்பாய். ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் இந்த இடத்துல வாக்குத்தத்தத்தை சுமந்து கொண்டு ஏதோ ஒன்றுக்காக நீங்க ஒருவேளை காத்திருந்தா, இந்த ராத்திரி கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் சர்வ வல்லமையுள்ளவர், நான் செய்வதை நீ காண்பாய். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் யெகோவா, நான் செய்வதை நீ காண்பாய் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார்.
யெகோவா.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னப்பா எத்தனை முறைப்பா, எத்தனை பிரசங்கம்ப்பா, எத்தனை தீர்க்க தரிசனம்ப்பா, எவ்வளோ வாக்குத்தத்தம்ப்பா, கேட்டு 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 நானும் ஆமேனும் அல்லேலூயாவும் சொல்லி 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 எழுதி வச்சு நோட்ஸ் எடுத்து கர்த்தர் செய்வாரு தேதி போட்டு எல்லாமே இருக்கு. ஆனா நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, எப்பப்பா செய்வீங்க அப்படின்னா, மோசேக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தினார். எல்ஷடாயா தன்னை வெளிப்படுத்தினார். தரிசனமாகல, தன்னை வெளிப்படுத்தி தான் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை அறிய செய்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்? கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அப்பா நான் உம்மை தரிசிக்கிறதை தாண்டி நீர் உம்மை இன்றைக்கு எனக்கு வெளிப்படுத்துங்க, என்னை வெளிப்படுத்துங்க, வெளிப்படுத்துங்க. எல்ஷடாயை நான் பார்க்கணும், எல்ஷடாயை நான் அனுபவிக்கணும், சர்வ வல்லமை உள்ள தேவன் செய்கிற கிரியைகளை அப்பா நான் காணணும். அல்லேலூயா. மோசேக்கு சொன்னது என்ன? நீ காண்பாய், நான் பலத்த கை கொண்டு நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை என்னுடைய ஜனத்துக்கும் என்னை அறியாத ஜனத்துக்கும் கர்த்தர் காண்பிக்க போகிறார். அல்லேலூயா. உங்களுக்கும் அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை காண்பிப்பார்.
தேவனை அறியாதவர்களுக்கும் அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை காண்பிப்பார். ஹல்லேலூயா. எப்படி அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை காண்பிப்பார்? எல்லா வல்லமையும் அதிகாரத்தோடும் ஒரு ராஜா உட்கார்ந்து நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மோசேயால என்ன செய்ய முடியும்? ஒரு கோலை வச்சிருக்கிற வெறுங்கை. இந்த சர்வ வல்லமையுள்ளவர், நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன்ப்பா, இந்த சர்வ வல்லமையுரா நீங்க வெளிப்படுவீங்களே, எப்ப வெளிப்படுவீங்க அப்படின்னு கேட்டேன். நீங்க வெளிப்படுவேன்னு சொல்றீங்களே, எப்ப வெளிப்படுவீங்க? எப்ப ஆண்டவர் அப்படி வெளிப்படுவார் தெரியுமா? நம்மளால ஒண்ணுமே முடியாதுன்னு ஒரு சூழ்நிலைமை இருக்கும். பார்த்துருக்கீங்களா? வந்து அதை எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறீங்க? உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது சகோதரி, உங்களால எதையுமே செய்ய முடியாது. அப்படி ஒரு கட்டத்துக்கு வந்து நம்ம நின்று இருப்போம். நம்முடைய பணத்தை கொண்டு எதையும் செய்ய முடியாது. நமக்கு இருக்கிற பேக்ரவுண்டை கொண்டு நம்மளால எதையுமே செய்ய முடியாது. நமக்கு இருக்கிற சொந்தங்கள், நமக்கு தெரிந்த பெயர் பெற்ற மனுஷர்கள் வந்து பேசினா கூட அந்த காரியத்துக்கு என்ன பண்ண முடியாது, சரி செய்ய முடியாது. சில குடும்பங்கள்ல பிரச்சனை, எத்தனை ஊழியக்காரரை கொண்டு போய் உட்கார வச்சாலும் ஊழியக்காரர்கள் பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து சொல்லுவாங்க, ஒன்றும் எங்களால் செய்ய முடியல, என்ன பேசினாலும் இந்த பிள்ளை புரிஞ்சுக்க மாட்டேங்குது. நிறைய குடும்பத்துல, ஒரு குடும்பத்துல போய் உட்காந்து பேசி ஒரு காலை துவங்கி சாயந்தரம் வரைக்கும் அந்த ஊழியக்காரர் அந்த பிள்ளை இடத்துல பேசினார். எல்லாம் பேசிட்டு அவருக்கு என்ன ஆயிடுச்சு? என்ன சொன்னாலும் எதை சொன்னாலும் அந்த பிள்ளை தன்னுடைய கணவரோடு சேர்ந்து வாழுவதற்கு ஒத்து வரவே, மனுஷர்களால் செயல்பட முடியாத இடங்களில கர்த்தர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ளவராய் செயல்பட ஆயத்தமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. மோசே, உன்னால என்ன செய்ய முடியும்? இவ்வளவு பெரிய பார்வோன், ரதம், குதிரை வீரர்கள், இத்தனை பெரிய சாம்ராஜ்யம், இவ்வளவு மக்கள், இவர்களுக்கு முன்னாடி ஒரு சாதாரணமா ஒரு கோலை வச்சிருக்கிற மோசே, உன்னால என்ன செய்ய முடியும்னு கேட்டா மோசே சொல்வாரு, என்னால என்னப்பா செய்ய முடியும்? என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது. புரிஞ்சுக்கிட்டியா? உன்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லை. இப்போ நான் சொல்லுகிறேன், நான் யெகோவா, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நான் எல்லாவற்றையும் உனக்காக செய்து முடிக்க போகிறேன். எத்தனை பேர் ஆமென்? ஹல்லேலூயா. கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர் எங்கெல்லாம் நிரூபிச்சார்? வேதத்தில் நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்று கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தின இடங்கள்லாம் எடுத்து பார்த்தா அந்த இடத்துலலாம் ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன். என்ன தெரியுமா? அதை அனுபவிக்கிறவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியல, அதை பார்க்கிறவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியல, கர்த்தரால் மட்டும்தான் செய்ய முடியும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சில இடங்களில், அப்படிப்பட்ட சில காரியங்கள்ல கர்த்தர் தலையிட நினைக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய மாமியார் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சின்ன வார்த்தை ஜெபம் தான், ஆண்டவரே நீங்க தலையிடுங்க. நிறைய நேரத்தில் நான் இதை ஜெபிச்சிருக்கிறேன். நிறைய பெண்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது இந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன். என்ன தெரியுமா சொல்லுவேன்? சிஸ்டர், நான் எவ்வளோ பேசினாலும் முடியல, நான் என்ன செஞ்சாலும் முடியல, நான் எவ்வளவு அன்பு செலுத்தினாலும் அந்த அன்பை திரும்பி என்னால் என்ன பண்ண முடியல, அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியல, என்னென்னமோ சொல்லுவாங்க, எதுவுமே செய்ய முடியல சிஸ்டர். சில பேர் ஆலோசனைக்காக என்ன பண்ணலான்னு கேட்கும்போது அவங்க சூழ்நிலைமைகளை பார்க்கும்போது சொல்லுகிறதுக்கு என்ன இல்லை, ஆலோசனை என்ன பண்ணாது நமக்கு.
என்ன சொல்றது? எதை சொன்னாலும் இல்லை நான் அப்படி பண்ணி பார்த்துட்டேன், இதை சொன்னால் அதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், இப்படி ட்ரை பண்ணீங்களா, எதை நான் செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் வேலைக்காகல. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. அதனால தான் இந்த வார்த்தை என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன், உம்மால் எல்லாம் கூடும் என்று உம்மையே நம்பி உள்ளே. டேவிட் சம்மன் அழகா அந்த வரியை போட்டுட்டு அடுத்த பேராகிராஃப்ல இந்த பிரசங்கத்துக்கு ஏதுவாவே எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லாம் செய்பவரே, இல்லாதவைகளை இருக்கின்றதா வரவழைப்பவரே. இப்ப எப்படி தெரியுமா நீங்க பாடணும்? இந்த எல்ஷடாய்ன்னு நீங்க கூப்பிடும்போது உங்க உள்ளம் எப்படி இருக்கணும்னா, நிறைய நான் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லுவேன். பாடும்போது அந்த பாட்டு தெரியும் என்ற அறிவில் பாடுவது வேற, அந்த பாட்டை உணர்ந்து பாடுவது வேற. ஹல்லேலூயா. இந்த பாட்டை கேட்டிருக்கிறோம், நம்ம மனசுல அந்த லிரிக்ஸ் தெரியும், நமக்கு அந்த டியூன் தெரியும் அப்படின்னு அந்த டியூனையும் லிரிக்ஸையும் மனதில் வைத்து பாடுகிறது வேற. அந்த வார்த்தையை அப்படியே உள்வாங்கி எப்படி ஒரு மான்கள் நீரோடையை வாஞ்சித்து, என்ன இருக்கு அந்த வார்த்தை? வாஞ்சித்து கூப்பிடல, வாஞ்சித்து சத்தமிடல, என்ன பண்ணுதா? வாஞ்சித்து சொல்லுங்களேன் அந்த வார்த்தையை, கதறுது அது. ஹல்லேலூயா. ஏன்னா அந்த தண்ணீர் இல்லாம இது அடுத்து வாழவே முடியாது. அந்த சூழல் தான் நமக்கு என்ன வரும் தெரியுமா? கதறல் வரும். நமக்கு ஆப்ஷன்லாம் இருக்கும்போது நம்ம கூப்பிட்டு என்ன பண்ணிடுவோம், போயிடுவோம் அடுத்த ஆள்கிட்ட. ஆப்ஷனே இல்லை இந்த மானுக்கு. அந்த நீரோடை ஒன்று தான் ஆப்ஷன். அந்த ஆப்ஷன் மட்டும்தான் எனக்கு. அந்த நீரோடை எனக்கு இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு அந்த மான் உணர்கிற தருவத்தில் அது கூப்பிடாது, கத்தாது, அது கதறும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு முறையும் தேவ சமூகத்துக்கு நீங்கள் போகும் பொழுது அப்படிதான் போகணும். எப்படி தெரியுமா? நீர் இல்லைன்னா நான் இல்லைப்பா, நீங்கள் இல்லைன்னா நான் இல்லைப்பா, உங்கள் பிரசன்னம் இல்லைன்னா நான் இல்லைப்பா, ஒன்றுமே நான் இல்லைப்பா. அதுதான் கதறுகிறது. ஹல்லேலூயா. அந்த அனுபவம் தான் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கணும். அந்த நீரோடைய அந்த மான்கள் வாஞ்சிக்கிறது போல அப்படிதான் உங்களுடைய பாடலும் வரணும் உள்ளத்திலிருந்து. ஹல்லேலூயா. ஏதோ எனக்கு பாட்டு தெரியும், இந்த பாட்டை நான் 10 முறை பாடியிருக்கிறேன் என்ற அனுபவத்தில் பாடுகிறது வேற, அந்த வார்த்தைகளை உணர்ந்து கதறி ஹல்லேலூயா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடுவது வேற. பாடலாமா? இப்ப நம்ம என்ன சொல்ல போறோம்? ஆண்டவரே, நீங்க இந்த சிஸ்டருக்கு என்னமோ சொல்லி அமிச்சிங்கன்னு சொல்றாங்க, எல்ஷடாயை நீ வெளிப்படுவீங்கன்னு சொல்லி அமிச்சிருக்கிறீங்க, அப்ப அந்த எல்ஷடாயை நான் பார்க்கணும்னு நீங்க பாடணும்.
ஹல்லேலூயா. இப்போ நீங்க பாடுகிற அந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்திலிருந்து வெளிப்படும் போது அது நேரா பரலோக ராஜ்யத்துல போய் அவருடைய சிங்காசனத்தை அசைக்கணும். எத்தனை பேர் ஆசையா இருக்கிறீங்க? இன்னைக்கு அவர் சிங்காசனத்தை அசைக்கணும். பேசணும்னா உட்காந்துட்டு பேசலாம், ஆனா கிரியை செய்யணும் உட்காந்துட்டு கிரியை செய்ய முடியாது. எத்தனை பேர் ஆமேன்? இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் பேச மட்டும் போறதில்லை, நான் கிரியை செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப அவர் சிங்காசனத்தை அசைக்கணுமா அசைக்க கூடாதா? ஹல்லேலூயா, ஆமேன். கிரியை செய்யணும். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவருடைய ஓங்கிய புயம் வேத புத்தகத்துல, தீர்க்கதரிசன புத்தகத்துல, முந்தின நாட்களிலும் பூர்வ காலத்திலும் நீர் செய்தது போல கர்த்தருடைய புயமே எழும்பு அப்படின்றாங்க. பாட்டு பாடுறாங்க. ஏன்? அந்த காலத்துல நீர் வல்லமையான கிரியை செய்தீரே, அந்த கரத்தை நாங்க பார்க்கணும். இன்னைக்கு அப்படி பார்ப்போமா? எல்ஷடாயை நான் பார்க்கணும். பாடலாமா? எல்ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லாம் செய்பவரே, இல்லாதவைகளை இருக்கின்றதாய் வரவழைப்பவரே, ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர். நம்புறீங்களா? ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர். இப்ப அப்படியே இருதயத்துல கையை வச்சு உண்மையா, என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன், உம்மால் எல்லாம் கூடும் என்று உம்மையே நம்பி உள்ளேன். ஹல்லேலூயா. எப்பெல்லாம் உங்களால ஒண்ணுமே செய்ய முடியலன்னு ஒரு கட்டம் வருதோ, ஒரு அறைக்குள்ள போய் ஒரு மூலைய ஒரு சுவர் பக்கமா திரும்பி ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல முழங்கால போட்டு உங்க வலது கையை இருதயத்துல வச்சு நீங்க பாடணும், என்னால ஒண்ணும் முடியாதுப்பா. ஹல்லேலூயா. மோசே, இந்த வெறும் கோலை வச்சு உன்னால என்ன செய்ய முடியும்? இத்தனை லட்ச ஜனங்களை இந்த சத்துருவின் பிடியிலிருந்து உன்னை விடுதலை ஆக்க முடியுமா அப்படின்னு மோசே கிட்ட கேட்டா, மோசே என்னால முடியாது, என்னால முடியாதுன்னு சொல்லியிருப்பார். அவர் முடியாது என்று சொன்ன தருவத்துல தான் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் தன்னை வெளிப்படுத்த ஆரம்பிச்சார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன், ஆமேன். கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகிற ஒரு காலத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. ஹல்லேலூயா. அதை நீ காண்பாய். அந்த வார்த்தை வசனத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். நீ காண்பாய் மோசே, நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை நீ காண்பாய். ஹல்லேலூயா. ஆபிரகாம் அதை பார்க்கல. என் சர்வ வல்லமையும் ஆபிரகாம் பார்க்கல.
என் சர்வ வல்லமையும் யாக்கோபு பார்க்கல, என் சர்வ வல்லமையும் ஈசாக்கு பார்க்கல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, அவர்களுக்கு நான் தரிசனமான, ஆனா எல்லா என்னுடைய all power, I am all sufficient, அதை அவங்களுக்கு நான் காமிக்கல. ஆனா இன்றைக்கு சொல்லுகிறேன், என்னுடைய சர்வ வல்லமையையும் என் ஜனத்திற்காக நான் காண்பிக்க ஆயத்தமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்? கர்த்தர் காண்பிக்க ஆயத்தமா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம், உங்க வீடுகள்ல கர்த்தர் அப்படிப்பட்ட காரியத்தை காண்பிக்க ஆயத்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஐயோ, அந்த மனுஷனையெல்லாம் பேசி திருத்தவே முடியாது. அப்படி ஒரு மனுஷன் உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா நான் சொல்றேன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. இந்த வறுமையை, இந்த கடன் பிரச்சனையை மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவ்வளவு சம்பளத்தை வச்சு இவ்வளவு எப்படி சந்திக்கிறது அப்படின்னு இருந்தா கர்த்தர் சொல்றார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.